ஓகே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா யூஎஸ்பி வோல்டேஜ் மீட்டர் பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன், ஷேர் பண்ண போகிறேன். இதோட பிசிபி டிசைனை தான் இப்போ மேக் பண்ணியிருக்கேன், யூஎஸ்பி வோல்டேஜ் மீட்டர்னு சொல்லிட்டு. இது எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம யூஸ் பண்ணுற லேப்டாப்பும் சரி, கம்ப்யூட்டரில் இதிலலாம் வந்து நம்ம வந்து வோல்டேஜ் வந்து கரெக்டாக ப்ராப்பராக யூஎஸ்பியில் வருதா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு இந்த யூஎஸ்பி வோல்டேஜ் மீட்டர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து அவுட்புட்டில் வந்து நான் ஒரு ரெண்டு யூஎஸ்பி கனெக்டர் எடுத்திருக்கேன். ஒன்று டைப் ஏ, ஒன்று டைப் சி எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்க மைக்ரோ கண்ட்ரோல் பார்த்தோன்னா அட்மேகா தேர்ட்டி டூ எயிட் பின்ற இந்த ஐசி தான் எடுத்திருக்கேன். இதை பற்றி டீட்டெயிலாக ஒரு சில விஷயத்த ஷேர் பண்ணுறேன். நிறைய வந்து டேட்டா ஷீட்டில் பார்த்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு பிசிபி டிசைன் நீங்கள் தொடங்குறீங்கன்னா டேட்டா ஷீட்டை பார்த்து அதை அனலைஸ் பண்ணி தான் எடுக்கணும். இதில் வந்து நான் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு ஒரு வீடியோவிலும் வந்து டேட்டா ஷீட்டை காட்டி சில வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணலாம். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. நான் வந்து அதை வந்து ஒரு ஒரு பிசிபி டிசைன்லேயும் சரி நான் டேட்டா ஷீட்டை ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு பண்ணுறேன். நிறைய வீடியோவில் வந்து டேட்டா ஷீட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஏன் பண்ணல அப்படின்னா, இது வந்து ஒரு சின்ன கான்செப்ட் பிசிபி டிசைனால் அவ்வளோ ஸ்பெசிஃபிகேட்னா ஒரு விஷயம் அவ்வளோ விஷயம் கிடையாது. அதனால தான் இந்த வீடியோவில் டேரெக்டாக வந்து சிமேட்டிக் டயக்ராமுக்குள்ளே நம்ம போயிடலாம். இதில் வந்து முதல்ல பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு யூஎஸ்பி டைப் ஏ இங்கே இருக்குது. நம்ம அந்த கனெக்டரில் வந்து ஃபைவ் வோல்ட் வந்து நம்மளுக்கு வி பஸ்லாம் நம்மளுக்கு வரும். அதுக்கடுத்து ஒரு ஃபியூஸ் போட்டிருக்கேன். ஏதாவது அதுக்கு மேலே அதிக வோல்டேஜ் ஏதோ வந்ததுன்னா நம்மளுக்கு அங்கேயே கட் ஆகிடும். அதுக்கடுத்து இதுக்கு வந்து மெயினாக வந்து இந்த ஐசியில் வந்து இந்த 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 பிசிபி டிசைன்லேயே மெயின் மெயின் காம்பனண்ட் எதுன்னு பார்த்தோன்னா இந்த I N A four two one nine இந்த ஐசி தான். இந்த ஐசி தான் வந்து நம்மளுக்கு பவர் மானிட்டரிங் பண்ணி நம்மளுக்கு இந்த மைக்ரோ கண்ட்ரோல் மூலிமா நம்மளுக்கு சிக்னல் பாஸ் ஆகி ஓஎல்டி டிஸ்பிளேல வந்து நம்மளுக்கு வந்து சொல்லும். இந்த ஐசி தான் வந்து மெயின் ஐசி இந்த இந்த யூஎஸ்பி வோல்டேஜ் மீட்டரில். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இதோட ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா we bus இதில் வந்து ஜீரோ வோல்ட்லேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் வோல்டேஜுக்கும் எடுத்துக்கலாம். சப்ளை வோல்டேஜ் எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு மானிட்டரிங் பண்ணுற வோல்டேஜ் வந்து ஜீரோ வோல்ட்லேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் வோல்டேஜ் வரைக்கும் நம்ம மானிட்டரிங் பண்ணோம். அதுக்கடுத்து இதோட சப்ளை வோல்டேஜ் பார்த்தோன்னா த்ரீ வோல்ட்லேருந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வோல்ட் வரைக்கும் நம்மளுக்கு சப்ளை வோல்டேஜாக இது கொடுக்கலாம். நம்ம ஃபைவ் வோல்ட் இதில் கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து வேற என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இதோட இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். இந்த ஐசியில் இப்போ நம்ம இன் ப்ளஸ்ன்னு இருக்குல்ல, இந்த இன் ப்ளஸில் வந்து நம்ம இன்புட்டாக கொடுக்குற ஃபைவ் வோல்ட் வந்து நம்ம கொடுத்துருவோம். அதுக்கடுத்து இது இன் மைனஸ்ன்னு இருக்குல்ல, இந்த இன் மைனஸில் வந்து என்ன ப்ராப்ளம், இது என்ன பார்க்கணும் அப்படின்னோன்னா நம்ம இது வந்து வெறும் நம்ம வர வோல்டேஜை வந்து பார்க்கணும் அப்படின்னோன்னா இந்த இன் மைனஸ் வந்து நம்ம வந்து கிரவுண்டில் போட்டுடணும். போட்டோன்னா வர வோல்டேஜ் வந்து எவ்வளோ காட்டுதுன்றதை நம்மளுக்கு இந்த மைக்ரோ கண்ட்ரோலரில் காட்டிட்டு நம்மளுக்கு ஓஎல்டி டிஸ்பிளேல காட்டும். நம்ம வந்து அப்படி பண்ண போகிறது இல்லை, வர வோல்டேஜை பார்க்காம அதுக்கடுத்து நம்ம ட்ராப் ஆகிற, அதாவது லோடில் நம்ம வர வோல்டேஜ் தான் பார்க்கணும். இப்போ லோட்னா இப்போ இன்புட்டில் வந்து நம்ம இங்கே இங்கே வந்து இன்புட்டில் வந்து நம்ம ஃபைவ் வோல்ட் வருதுன்னா அவுட்புட்டில் நம்மளுக்கு எவ்வளோ கன்சியூம் பண்ணுது அதுதான் பார்க்க போகிறோம். அதனால தான் வந்து நாங்கள் வந்து இன் மைனஸை வந்து ரெண்டு கனெக்டர் யூஎஸ்பி கனெக்டரில் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து வேற ஒன்றும் இல்லை, இவ்வளோ தான். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நம்ம ப்ரோக்ராம் பண்ணோம். இந்த ஐசியை இந்த அட்மேகா இந்த ஐசி வந்து நம்ம ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு டூல் தான் வந்து நாங்கள் பின் அட்ரஸ் போட்டு எடுத்திருக்கேன், எஸ்பிஐன்னு சொல்லிட்டு. இது வந்து என்னன்னா சீரியல் பெரிஃபரல்ஸ் இன்டர்ஃபேஸு. இதில் தான் நம்ம ஒரு ஒரு பின்ஸுக்கும் ஒரு ஒரு டீட்டெயில் கொடுத்துருக்கேன். அதுக்கு ஒரு தனி வீடியோவும் போடுறேன். ஒரு ஒரு பின் ஒரு ஒரு மைக்ரோ கண்ட்ரோலருக்கும் எந்தெந்த மாரி நம்ம ப்ரோக்ராம் பண்ணலாம் அப்படின்றத ஒரு தனி வீடியோவாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த பின்ஸுக்கு அதுக்கேற்ற லேபிள்ஸ்லாம் கொடுத்துட்டேன். அதுக்கடுத்து அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு அங்கே ஒரு டிஸ் கிறிஸ்டல் ஆசிலேட்டர் வந்து இங்கே யூஸ் பண்ணியிருக்கேன், சிக்ஸ்டீன் மெகா ஹெர்ட்ஸு. அதுக்கடுத்து வேறு என்னன்னு பார்த்தோன்னா இது எப்படி கம்யூனிகேட் பண்ணிக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு இங்கே இருக்க இந்த சீரியல், அதான் வந்து பவர் மானிட்டரிங் பண்ணுற இந்த ஐசி வந்து மைக்ரோ கண்ட்ரோலில் வந்து நம்மளுக்கு கனெக்ட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து என்னென்ன பார்க்கணும் அப்படின்னா எஸ்டி எஸ்டிஏவும் அப்புறம் எஸ்சிஎல்லும் வந்து என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தோன்னா சீரியல் டேட்டாவும் அப்புறம் சீரியல் கிளாக் லைனும் தான் நம்மளுக்கு இங்கே வந்து நம்மளுக்கு கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதே சீரியல் கிளாக் லைனும் சீரியல் டேட்டாவும் வந்து நம்ம வந்து இந்த ஓஎல்இடி டிஸ்பிளேல வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து வெறும் கம்யூனிகேட், அதாவது டிரான்ஸ்மிட் கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்காக தான் இந்த மைக்ரோ கண்ட்ரோலர் வந்து எடுத்திருக்கோம். இந்த மைக்ரோ கண்ட்ரோலரை பற்றி சொல்லணும்னு பார்த்தோன்னா அட்மேகா தேர்ட்டி டூ எயிட் பின்ற இந்த மைக்ரோ கண்ட்ரோலில் ஃப்ளாஷ் மெமரி வந்து தேர்ட்டி தேர்ட்டி டூ கேபி இருக்குது, எஸ்ராம் வந்து தேர்ட்டி டூ கேபி இருக்குது, இ ப்ராம்ப்ட் வந்து ஒன் கேபி இருக்குது. அப்புறம் இதோட ஒர்க்கிங் வோல்டேஜ் பார்த்தோன்னா ஒன் ஒன் பாயிண்ட் எயிட்லேருந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வோல்ட் வரைக்கும் நம்மளுக்கு கொடுக்கும். அதுக்கடுத்து இதோட கிளாக் ஸ்பீடு வந்து டுவெண்ட்டி மெகா ஹெர்ட்ஸு. இதோட ஐஓ பின்ஸ் வந்து தேர்ட்டி த்ரீ ஐஓ பின்ஸ் இருக்குது, சிக்ஸ் ஏடிசி பின்ஸு, அப்புறம் த்ரீ பிடபிள்யூஎம் பின்ஸ் இருக்குது. இதை இன்டர்ஃபேஸ் பண்ணோன்னா ரெண்டு இதில் பண்ணலாம், யூஆர்டில் பண்ணலாம், அப்புறம் வந்து எஸ்பிஐயில் பண்ணலாம். நான் ஏன் இப்போ எஸ்பிஐ எடுத்திருக்கேன்னா இது ஒரு டெமோ பீஸ்க்காக தான் எடுத்திருக்கேன். இதே யூஆர்ட்னா நம்ம இந்த இதை வந்து நம்ம பிளாஸ் பண்ணிட்டோம்னா இந்த மைக்ரோ கண்ட்ரோலரை அதுக்கடுத்து நம்ம வந்து ப்ரோக்ராம் வேறு பண்ணோம் அப்படின்னா யூஆர்ட் மூலியமாக பண்ணிக்கலாம். இதை நம்ம பிளாஸ் பண்ணாமல் அப்படியே தான் பிசிபி டிசைனில் வந்து வைக்க போகிறோன்றதுனால எஸ்பிஐ மூலியமாக ப்ரோக்ராம் பண்ணிக்கிறேன் இந்த ஐசியை. அவ்வளோதான் இதோட ஸ்கெமேட்டிக் டயக்ராம். இப்போ நம்ம வந்து பிசிபி லேஅவுட் உள்ள போய் பார்ப்போம். இப்போது பிசிபி லேஅவுட்டில் பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து இவ்வளோ தான் பிசிபி லேஅவுட் எடுத்திருக்கேன். கிரவுண்ட் வந்து ஜிஎன்டிஏ வந்து நான் வந்து காப்பர் போல் மூலிமா செகண்ட் லேயரில் வந்து நான் வந்து கிரவுண்ட் பண்ணிட்டேன். இதில் வந்து ஃபர்ஸ்ட் லேயரில் பொறுத்தலாம் சிக்னலும் அப்புறம் வந்து சிக்னலும் பவரும் வந்து ஃபர்ஸ்ட் லேயரில் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து ஒரு ஒரு சிக்னல் வித்து இதெல்லாம் ப ட்ராக்கிங் வித்தெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இது சிக்னலுக்கு வந்து நான் வந்து ஜீரோ பாயிண்ட் டூ எம்எம் எடுத்திருக்கேன் இந்த மைக்ரோ கண்ட்ரோல் போகிறதுக்கெலாம். அதுக்கடுத்து ஒரு சிலதுக்கு மட்டும் ஜீரோ பாயிண்ட் த்ரீ எம்எம் எடுத்திருக்கேன். பவருக்கு வந்து பார்த்தோன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் எடுத்திருக்கேன் ஃபைவ் வோல்ட்டுனால. அதுக்கடுத்து இதை வந்து நான் பேக் சைடில் வந்து யூஎஸ்பி கனெக்டர் அவுட்புட்டில் போகிறத பேக் சைடில் வந்து எடுத்திருக்கேன். ஃப்ரண்ட் சைடில் வந்து ஏன் போடல அப்படின்னோன்னா நம்ம இங்கே வந்து யூஎஸ்பி நம்ம வந்து இங்கே யூஎஸ்பி வந்து நம்ம இங்கே கனெக்ட் பண்ணுவோம். இங்கே வந்து நம்மளுக்கு வந்து ஓஎல்டி டிஸ்பிளே வந்து இங்கே வந்து வரும். மேலே வரணும் போது இது வந்து யூஎஸ்பி டைப் ஏ வந்து நம்மளுக்கு இங்கே இடிக்கும். அதனால் வந்து நான் பேக் சைடில் வந்து போட்டிருக்கேன். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஒரு சில விஷயத்த நம்ம பிசிபி டிசைன் பண்ணும் போதே பார்த்துக்கணும். இந்த இதை வந்து நம்மளுக்கு எந்த இடம்லாம் நம்ம கிரிட்டிக்கலாக இருக்கோ அதெல்லாம் வந்து பேக் சைட்லேயும் சரி இல்லை ஃப்ரண்ட் சைட்லையும் சரி அதை மட்டும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க லே அவுட் பண்ணும்போது. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போது இதில் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் வந்து நான் பிசிபி டிசைன் செஞ்சுருக்கேன். பேக்கில் வந்து நான் வந்து கொடுக்குறோம் அப்படின்றதுக்காக ஒரே ஒரு சிக்னல் மட்டும் பாஸ் ஆகணுன்றதுக்காக பயாஸ் யூஸ் பண்ணி அதை வந்து பேக் பேக்கில் வந்து கனெக்ஷன் கொடுத்துருக்கேன், லே அவுட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் இதோட பிசிபி டிசைனு. இதுக்கடுத்து நம்ம வந்து டிஆர்சி டெஸ்ட் எடுத்து பார்ப்போம். இப்போ நம்ம டிஆர்சி டெஸ்ட் எடுத்தோம்னா நம்ம ஏதாவது ப்ராப்ளமோ இல்லை இந்த பிசிபி டிசைனில் ஏதாவது எரர் இருந்தால் அது சொல்கிறோம். ஓகே, இப்போ நம்மளுக்கு டிஆர்சி டெஸ்ட்டில் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை, எரரும் இல்லை, எந்த வார்னிங்கும் இல்லை. நம்ம பிசிபி டிசைன் வந்து கரெக்டாக தான் மேக் பண்ணியிருக்கோம். இவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வோல்டேஜ் மீட்டரை பற்றி சில விஷயத்த சொல்லியிருப்பேன். இதில் வந்து நம்மளுக்கு வந்து ரீடிங்கில் எப்படி காட்டும் இந்த யூ இந்த ஓல் இந்த ஓஎல்டி டிஸ்பிளேல அப்படின்னு பார்த்தோன்னா ஆம்பு, அப்புறம் வோல்டேஜ் எவ்வளோ வருது, அப்புறம் ஹெட்ஸ் எவ்வளோ வருது அப்படின்றத மூணு மூணு ரீடிங் மட்டும் நம்மளுக்கு காட்டும். அவ்வளோதான். ப்ரோக்ராம் பண்ணுறதை அப்படி தான் ப்ரோக்ராம் பண்ணிக்கலாம். இல்லை எப்படி வேணுமோ நம்ம ப்ரோக்ராம் பண்ணிக்கலாம். ஆம்ப் காட்டணும், வோல்டேஜ் காட்டணும், எப்படி வேணால் நம்ம போட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆம்பு, வோல்டேஜ், ஹெட்ஸ் எவ்வளோ வருது அப்படின்றத பார்க்கறதுக்காக எடுத்திருக்கேன். அந்த மாதிரி தான் நான் வந்து ப்ரோக்ராம் பண்ணால் அந்த மாதிரி தான் பண்ணிப்பேன். அதான் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. அப்புறம் வந்து முக்கியமான ஒரு விஷயம், த்ரீ டி வியூவில் வந்து நீங்கள் பார்த்தோம் பிசிபி லேஅவுட் வந்து பண்ண பாருங்கள். ஏன்னா வந்து த்ரீ டி வியூவில் பார்க்கும்போது ஒரு சில விஷயம் நம்மளுக்கு புரியும். இப்போ நம்ம வந்து யூஎஸ்பி கனெக்டர் வந்து பேக் சைடில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ அதே போல் இன்புட்டில் வந்து நம்ம கொடுக்குற அந்த டைப் ஏ வந்து நம்ம வந்து பேக் சைடில் இப்படி கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னோன்னா நம்மளுக்கு வந்து இந்த எல்சிடி டிஸ்பிளேல வந்து நம்மளுக்கு ஷோ ஆகாது. ஏன்னா வந்து எப்படி சொல்கிறேன் அப்படின்னா நம்ம இப்போ லேப்டாப்லேயும் லேப்டாப்லேயும் சரி இல்லை நம்ம பிசிலையும் சரி யூஸ் பண்ணும் போது நம்ம இதை இதை வந்து கனெக்ஷன் வந்து பேக் சைடில் கொடுத்துட்டோம் அப்படின்னோன்னா நம்மளுக்கு வந்து இந்த நம்ம யூஸ் பண்ண அந்த டிஸ்பிளேல வந்து ஓஎல்டி டிஸ்பிளேல வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக ப்ராப்பராக நம்மளுக்கு இப்படி எல்லாமே வந்து பேக் சைடில் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ரைட் ஹேண்ட் சைடில் காட்டாமல் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நம்மளுக்கு வந்து அந்த டிஸ்பிளே வந்து போயிடுறதுனால நிறைய ப்ராப்ளம் வரும். ஆனாலும் வந்து PCB layout பண்ணும்போது பேக் சைடில் எது போகணும், ஃப்ரண்ட் சைடில் எப்படி இருக்கணும் அப்படின்றதையும் பார்த்து நீங்கள் வந்து PCB layout வந்து பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்தமாரி PCB design கண்டென்ட்டை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா Elephant Print சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய PCB டிசைனை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். தமிழில் உங்களுக்கு புரிகிற மாதிரி போட்டிருக்கேன். ஏதாவது இதை பற்றி நிறைய விஷயம் PCB design பற்றி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, அதையும் ஒரு வீடியோ மேக் பண்ணி நான் போட பார்க்குறேன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Thank you so much.